அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் காப்பீடு மருத்துவ அட்டை எப்படி ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுறது பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன வேணும்னா, உங்களுக்கு அந்த விஏஓட்ட ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கும். அது எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கலைஞர் காப்பீடுன்னு நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு அதுக்கான பிடிஎஃப் வரும். என்ரோல்மெண்ட் ஃபார்மில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அது ஆஃப்லைனில் கூட வாங்கலாம். ஆஃப்லைனில் வாங்குறதுக்கான ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, அந்த என்ரோல்மெண்ட் ஃபார்ம் இருக்குது பாருங்கள், இது ஆன்லைனில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் நான் லிங்க் கொடுக்குறேன். இந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு போய் நீங்கள் விவோட்ட சைன் வாங்கி அப்ளிகேஷன் போடலாம். அப்படி இல்லைன்னா ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கு கீழே, அதாவது பார்த்தீங்கன்னா இ சேவையில் போய் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருப்பீங்க, அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சிருப்பீங்க. அவங்க அந்த ஒரு லட்சத்துக்கு இருபதாயிரத்துக்கு கீழே இருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட் வச்சு கூட நீங்கள் ஹெல்த் கார்டுக்கு அப்ளிகேஷன் போடலாம். இதுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இருக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலைஞர் காப்பீடு அட்டை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். எங்கேயுமே அலைய தேவையில்லை, உங்கள் மொபைல்லேருந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சரி வாங்க, இது எப்படி அப்ளிகேஷன் போடலாம்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் கூகுள் குரோமில் கலைஞர் காப்பீடுன்னு போடுங்க. அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், Chief Minister of Comprehensive Health Insurance ஸ்கீம்னு ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இதில் பாருங்கள் என்ரோல்மெண்ட்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பாருங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா பிளேன் இருக்கும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு நேரடியாக போய் நம்ம வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தராவது போய் அந்த கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து நம்ம நேரடியாக லைவாக ஃபோட்டோ பிடிச்சி அப்ளிகேஷன் போட்டுட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பண்ணிக்கலாம் மக்களே. இப்போ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அடுத்த ஆப்ஷன் போகும். இதில் பாருங்கள் என்ன கேட்குன்னா என்ரோல்மெண்ட் கேட்டகரி கேட்குது. இதில் பாருங்கள் எந்த ஆப்ஷன் உங்களுக்கு நீங்கள் கிளிக் பண்ணால் என்ரோல்மெண்ட் வித் இன்கம் சர்டிஃபிகேட்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல என்டர் கேப்சான்னு கேட்கும். இந்த கேப்சா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவை ரெண்டு தடவை டைப் பண்ணால் மட்டும்தான் டைப் ஆகுது. ஸோ கவனமாக டைப் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற மாதிரியே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வெரிஃபை கொடுங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்குதுன்னா உங்களோட ரேஷன் கார்டு நம்பர் கேட்குது. உங்கள் ஸ்மார்ட் கார்டில் கீழே ஒரு நம்பர் இருக்கும், ட்ரிபிள் த்ரீன்னு சொல்லி ஆரம்பிக்கும். அந்த நம்பர் இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சர்ச் கொடுங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். இது உங்களோட டீட்டெயில்ஸாக நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க மக்களே. இது கொடுத்துட்டு நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், இந்த மாதிரி யார் குடும்ப தலைவர், அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் காட்டும். இந்த இடத்துல பாருங்கள் பாயிண்ட் ஆஃப் என்ரோல்மெண்ட்னு கேட்கும். இதில் செலக்ட் ஜோன் கேட்கும். இது உங்களோட டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ நான் நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குதுன்னா ஆதார் கார்டு நம்பர் கேட்குது. அதாவது பார்த்தீங்கன்னா யார் குடும்ப தலைவரோ அவங்களோட ஆதார் நம்பர் இங்கே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெரிசியல் ஸ்டேட்டஸ் கேட்குது, அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக அதே ஃபில் ஆயிரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல பாருங்கள் V A O certificate, Aadhaar card, ration card கேட்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா கிளிக் கேமரா ஹியர்னு இருக்கும். இந்த இடத்துல உங்களோட ஃபோட்டோ வந்து லைவாகவும் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருந்தீங்கனாலும் அந்த ஃபோட்டோவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா மக்களை, உங்களோட ஃபோட்டோ கொடுத்துருங்க.
சரிங்களா மக்களே? அடுத்து பாருங்கள், இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். அந்த நம்பர் வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம் மக்களே. உங்களுக்கு ஒரு பத்து நாள் இல்லைன்னா ஒரு ஒரு மாதத்தில் உங்களுக்கு கார்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து ஹெல்த் கார்டு அப்ளிகேஷன் போடுறதுக்கான ப்ராசஸ். இதில் ஏதாவது கண்டிப்பாக சந்தேகம் தான் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பாக ஷேர் பண்ணுற மக்களே. இது யார் யாருக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எடுக்கிறது சிம்பிள் ப்ராசஸ் தான். ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸை வச்சிருந்தாங்க, இப்போ ஆன்லைனில் கொடுத்து ஈஸியாக பண்ணிட்டாங்க மக்களே. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா விஓ சர்டிஃபிகேட் இருக்குது. நீங்கள் ஒரு லட்சத்தி இருபது ரூபாய்க்கு உள்ள இன்கம் சர்டிஃபிகேட் இருந்தாலும் அதை வச்சு கூட நீங்கள் தாராளமாக அப்லோட் பண்ணலாம் மக்களே. ஸோ வந்து இந்த மூணு ப்ரூஃப் இருந்தால் மட்டுமே போதும், நீங்கள் வந்து ஹெல்த் கார்டு அப்ளிகேஷன் போகிறதுக்கு அப்ளிகபிள் தான். சரிங்களா மக்களே? ஸோ வந்து நீங்கள் ஃபில் பண்ணும்போது கவனமாக மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த கலர் ரெட் கலரில் இருக்கிறது மட்டும் பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க மக்களே. கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்டு போதுமானது. உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரும். அந்த அக்னாலஜ்மெண்ட்டை நீங்கள் வச்சு நீங்கள் அப்பப்போ ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்த்துக்கணும். அந்த இங்கே சர்ச் பெனிஃபிட் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டு இந்த அந்த இடத்துல அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வந்து சர்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல ஷோ ஆச்சுன்னா உங்களுக்கு கார்டு ஓகே மக்களும். அதே மாதிரி கார்டு டவுன்லோட் பண்ணுறதுக்குன்னு இதே மாதிரி ஆப்ஷன் தான் வந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ப்ராசஸாக கொண்டு வந்துட்டாங்க மக்களே. ஸோ நிறைய பேருக்கு அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். வீட்டிலேருந்து நீங்கள் மொபைல்லேருந்தே கூட போட்டுக்கலாம் மக்களே. தெரியாத மக்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்ல டிப்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.